பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். கர்ப்பிணி பெண்கள் உடல் நலத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்கள் வாரம் ஒருமுறை வெந்தய பொடியை உணவில் சேர்க்கலாம். அவ்வாறு சேர்ப்பதால் பெண்ணிற்கும் கருவில் வளரும் குழந்தைக்கும் நன்மைகள் உண்டாகும். அடுத்ததாக வயிற்று கோளாறுகளை தவிர்க்க கேரட்டை சமைத்து சாப்பிட வேண்டும். பச்சையாக சாப்பிடக்கூடாது. சமைக்கும் போது உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளின் அளவு முப்பத்தி நான்கு சதவீதம் அதிகரித்து புற்றுநோய் மற்றும் வயிற்று கோளாறுகளை தடுக்கிறது. அடுத்ததாக தேகம் சீராக வேண்டுமா, அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். மிளகு சாப்பிட்டால் உடலில் உள்ள விஷத்தை நீக்கும். சீரகம் குளிர்ச்சி தரும். வெந்தயம் உஷ்ணத்தை குறைக்கும். கடுகு உஷ்ண நிலையை சீராக்கும். இஞ்சி பித்தத்தை போக்கும். உணவுப் பொருட்களில் மிளகு சேர்ப்பதால் உணவில் உள்ள விஷம் முறிக்கப்படும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.